அமெரிக்க அதிபர் டொனால்டு trump பதவிக்கு வந்த பிறகு தனது கட்சியில் உள்ள முக்கிய அதிகாரிகளை பகைத்துக் கொண்டார். அதன் பிறகு ஒவ்வொரு நாடுகள் மீதும் கோபத்தை வெளிப்படுத்தி வந்த ட்ரம்புக்கு இப்போது உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பதில் கொடுக்க தொடங்கியுள்ளது. வல்லரசு பெற்ற நாடு என்று பெருமை கொண்ட அமெரிக்காவுக்கு trump மூலம் சிக்கல் ஏற்பட தொடங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் கிட்டத்தட்ட மூன்று வருடத்திற்கு மேலாக நடந்து வருகிறது. இன்னமும் ஓயவில்லை. இரு நாடுகள் இடையே போர் நிறுத்தத்தை எப்படியும் கொண்டு வந்து விட வேண்டும் என்ற முனைப்பு காட்டி வரும் அமெரிக்க அதிபர் trump பலகட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். ஆனாலும் இரு நாடுகளிடையே தீர்வு எட்டப்படவில்லை. இந்நிலையில் உலகில் ஏழு போர்களை நிறுத்திய எனக்கு ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தை தீர்ப்பது கடினமாக உள்ளது என அமெரிக்க அதிபர் trump கூறியுள்ளார். மேலும் புதினும் ஜெலன்ஸ்கியும் இணைந்து செயல்படுவார்களா என்று நாங்கள் பார்த்து வருகிறோம். வெளிப்படையாக காரணங்களுக்காக அவர்கள் நன்றாக பழகுவதில்லை. இருவருடனும் நானும் இருக்க வேண்டுமா இல்லையா என்பது பின்னர் பார்ப்போம். இருவரும் சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் அவர்கள் தொடர்ந்து சண்டையிடுகிறார்கள், மக்களை கொல்கின்றனர். இது மிகவும் முட்டாள்தனமானது. நான் ஏழு போர்களை நிறுத்திவிட்டேன், இதையும் நிறுத்த விரும்புகிறேன். ஆனால் அது மிகவும் கடினமானதாக மாறி வருகிறது என வெளிப்படையாக பேசியது பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது தான் தான் என பெருமை கொண்ட trump இப்படி முடியவில்லை என பேசுவதை வல்லரசு நாட்டின் தோல்வி இல்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது ஒரு பக்கம் இருந்தால் இந்தியா மீது trump விதித்த வரியால் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு விரிசல் ஏற்பட தொடங்கியது. இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு கொடுத்து வந்தது. இந்நிலையில் தான் சீனா பெரிய ஆப்பை அமெரிக்க தலையில் இறக்கியுள்ளது. அதாவது உலகிலேயே soya beans உற்பத்தியில் முக்கிய நாடுகளாக அமெரிக்காவும் பிரேசிலும் விளங்குகின்றன. இன்னொரு பக்கம் அதிக அளவில் soya பீன்ஸை இறக்குமதி செய்யும் நாடு என்றால் சீனா தான். சீனாவில் soya beans இறக்குமதியில் தொண்ணூறு சதவீதம் அமெரிக்க விவசாயிகளின் உற்பத்தியாக இருக்கும். trump முதல் முறையாக அதிபராக இருந்த காலத்தில் சீனாவை அடிக்கடி வம்புக்கு இழுத்தார். இதனால் அந்த நாட்டிடம் soya beans வாங்குவதை அப்போது சீனா சற்று குறைத்தது. trump மீண்டும் அதிபரான பிறகு soya beans வர்த்தகத்தில் மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு பதில் பிரிக்ஸ் உறுப்பு நாடான பிரேசில் பக்கம் சீனா சென்றுள்ளது. கடைசி ஏழு மாதங்களில் ஆறு கோடியே பத்து லட்சம் டன் soya பீன்ஸை சீனா இறக்குமதி செய்திருக்கிறது. இதில் வெறும் இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டும்தான் அமெரிக்காவில் இருந்து இறக்கியது. எழுபது சதவீதம் soya beans பிரேசிலில் இருந்துதான் வந்திருக்கிறது. இதனால் அமெரிக்காவுக்கு நஷ்டம் ஏற்பட தொடங்கியுள்ளது. மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கு விவசாயிகள் trump நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளனர். இப்படி இந்தியா, ரஷ்யா உட்பட பிற பிரேசில் நாடுகள் முடிவுகளை எடுக்கும் பட்சத்தில் ட்ரம்பும் அமெரிக்காவும் நிச்சயம் பெரும் சரிவை எதிர்கொள்ளும் என்பதில் ஐயமில்லை என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள்.